Hi மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நமக்கு சரியான மழை மக்களே. பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்குது. ஒரு நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்குது மழை. ஆனால் ஸ்பீடாக வர மாட்டேங்குது, சன்னமாக வந்துக்கிட்டே இருக்குது, தூறிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நின்றுக்குது, அதுக்கப்புறம் மறுபடியும் வருது. வந்துகிட்டே விடிய நைட்லாம் பார்த்து கொஞ்சம் நல்லா ஸ்பீடாகவே வருது. குளிர் ஓவராக அடிக்குது. என்னதான் பண்ணுறது? சாயந்தர நேரம் நல்லா தூக்கமும் வருது, காலையில் எந்திரிக்க முடிய மாட்டேங்குது. இந்த குளிருக்கு அதுக்கு தூக்கம் நல்லா வருது. பார்த்தீங்கன்னா சரி ஈவினிங் டைம் இப்போ சாயந்தரம் ஒரு எட்டு மணி எட்டரை மணி இருக்கும். நாங்கள் ஆறு மணிக்கு செய்யலான்னு பார்த்தா முடியல. சரி இந்த நேரம் தான் செஞ்சாங்க வீட்டில். பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்காங்கன்னா பாருங்கள், கோதுமை வச்சு பக்கோடா மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஆமாம், இது எங்கள் ஒய்ஃபு தான் பண்ணாங்க. வெங்காயமெல்லாம் போட்டு கருவேப்பிலாம் போட்டு பண்ணியிருக்கிறாங்க மக்களே. சூடாக சாப்பிடலாம் வாங்க. ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ். ஏன்னா இது வந்து நிறையா பேர் பார்த்தீங்கன்னா மழை வந்துருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் பண்ணுவாங்க. மறுபடியும் மெயினாக பஜ்ஜி இது மாதிரி சூடான ஐட்டம் தான் சாப்பிடுவாங்க, டீ இதெல்லாம். அதனால் இந்த மாதிரி சாப்பிடுங்க. நான் ஒரு சின்ன ஒரு வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்குது. பேக் சைடு காட்டு பாருங்கள். கோதுமாவில் லைட்டாக மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா நீள நீளமாக அரிஞ்சு போட்டு ஒரு பக்கா மா பக்கோடா மாதிரி பண்ணிக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குதுங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே மக்களே, வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். கோதுமை மாவில் ஒரு பக்கோடா. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. ம் ம் பச்சை மிளகா அந்த இதெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. புகை வருதா தெரியுதான்னு தெரில. ஓகே மக்களே, வெ மழைக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி சாப்பிடுங்க. டீ இந்த மாதிரி குடிங்க. முடிஞ்சாலும் இந்த கோதுமை மாவு இந்த மாதிரி செஞ்சு நம்மள மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு சின்ன ஒரு வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்டுட்டே இருங்க. பாய் மக்களே.